பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். தஜ்வீதுடைய பாடத்துல இதற்கு முன்னால வந்து தஅலீமுல் குர்ஆன் பார்த்தோம். அதை ரிப்பீட்டா என்ன செய்யுங்க, படிச்சு பாருங்க. அதுக்கு அடுத்ததாக அட்வான்ஸ் லெவல்ல நாம அத்தஜ்வீதுல் முஸவ்வர், அத்தஜ்வீதுல் முஸவ்வர் இந்த புத்தகத்தை அஷேக் ஐமன் சுவைத் ஹஃபிதஹுல்லா தொகுத்திருக்கிறாங்க. இந்த புத்தகத்துல தேவையான சில சட்டங்களை பாடங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது தஅரீஃபுல் குர்ஆனில் கரீம், சங்கை மிகு குர்ஆனின் அறிமுகம். தஅரீஃபுக்கு என்ன மீனிங்மா? தஅரீஃபுக்கு அறிமுகம். குர்ஆன்டா குர்ஆன், கரீம்னா என்ன மீனிங்? சங்கை மிகு. ஹுவ கலாமுல்லாஹி தஆலா, இந்த குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தையாகும். அல் முஅஜிசு, அற்புதமானது. இந்த குர்ஆன் வந்து என்னதுமா? அற்புதம், மிரைக்கல். மிரைக்கல் தானமா? மிராக்கல், மிராக்கல். பாரக்கல்லாஹு ஃபீக். அல் முனஸ்ஸலு அலா கல்பி நபியினா முஹம்மதின், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 10 நன்மை கிடைக்குது, 10 அருள் நமக்கு கிடைக்குது. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளத்தில் இறக்கப்பட்டதாகும். இந்த வேதத்தை வந்து அல்லாஹ்விடம் இருந்து கொண்டு வந்த மாணவர் யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அல் முத்தஅப்பது பி திலாவத்திஹி, குர்ஆனை ஓதுவது, அதை படிப்பது, அதனுடைய அர்த்தங்களை படிப்பது, சிந்திப்பது, இவை எல்லாமே வணக்கமாகும். நீங்க குர்ஆனுடைய மீனிங்கை எடுத்து படிக்கிறீங்கன்னு சொன்னா அது என்னது? இபாதா. சொல்லுங்க, வணக்கம். குர்ஆனுடைய வார்த்தைகளை நீங்க ஓதுறீங்க, சூரா ஃபாத்திஹா, சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் ஃபலக், இதர சூறாக்கெல்லாம் நீங்க ஓதுறீங்கன்னா அது என்னதுமா? இபாதா. தொழுகுவதை போல, ஹஜ் செய்வதை போல, நோன்பு நோற்பதை போல உண்டான ஒரு வணக்கம். அதனால தான் ஓதுறதுக்கு முன்னால ஒது செய்து கொள்வது சிறப்பு. ஒது செய்துட்டு கண்ணியமான முறையில நம்ம உட்கார்ந்து ஓதணும்னு சொன்னா அது வந்து இன்னும் நமக்கு ஹுஷு, உள்ளச்சத்தை அதிகமாக்கும். அட்டென்ஷனை நமக்கு அட்டென்ஷன் தானமா, அதன் ஓர்மை நமக்கு அதிகமாக்கும். அதே போல ஒரு தர்ஜுமா எடுத்து படிக்கும் பழக்கங்கள்லாம் ஏற்படுத்தி கொள்ளணும். அதெல்லாம் என்னதுமா? இபாதா, வணக்கம். அல் மக்தூபு பைன தஃபத்தைன், இரண்டு பக்கங்களுக்கு மத்தியில எழுதப்பட்டது. ரெண்டு பக்கங்களுக்கு மத்தியில நம்ம குர்ஆன் ஓதும்போது ரெண்டு பக்கத்துல எழுதப்பட்டதா இருக்குதா? சரி. அல் மன்கூலு இலைனா பித்தவாத்துரி, பெரும் திரளான மக்கள் மூலமாக நம் வரைக்கும் இந்த குர்ஆன் கொண்டு வரப்பட்டுள்ளது, சேர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பெரும் திரளான மக்கள் இந்த ஜெனரேஷன்ல, நாம வாழக்கூடிய இந்த ஜெனரேஷன்லயே நீங்க பாத்தீங்கன்னா பெரும் திரளான மக்கள் குர்ஆனை படிக்கிறாங்க.
நாம இங்க குர்ஆனை படிக்கிறோம், நம்ம ஊர்லயும் படிக்கிறாங்க, சென்னைக்கு போனாலும் படிக்கிறாங்க, பஹ்ரைன்லயும் படிக்கிறாங்க, இங்க மட்டும்தான் படிக்கிறாங்களா? எல்லா பள்ளிவாசல்லையும் ஓதுறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் குர்ஆனை மனப்பாடம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஜெனரேஷன்ல மட்டும்தான் இப்படி மனப்பாடம் பண்ணியிருக்காங்களா? இதற்கு முந்தைய ஜெனரேஷன், இதற்கு முந்தைய, இப்படியே போனீங்கன்னா சஹாபாக்கள் இருந்து சஹாபாக்களை நிறைய பேர் குர்ஆனை கற்றிருந்தாங்க, நிறைய சூறாக்களை நிறைய பகுதிகளை மனப்பாடம் செஞ்சிருந்தாங்க. அதுக்கடுத்து தாபிஉன்களை நிறைய பேர் குர்ஆனை மனப்பாடம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து தபஉ தாபிஈன்கள், அப்படியே காலங்காலமாக பெரும் திரளான மக்கள், சும்மா 5 பேரு 10 பேர்லாம் கிடையாது, பெரும் திரளான மக்கள் மனப்பாடம் செஞ்சு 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 இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வந்திருக்குது. இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா உலக நாடுகள்ல எங்க போனாலும் முஸ்லிம்கள் குர்ஆன் ஓதுறாங்க, குர்ஆன்ல இருக்கக்கூடிய பல பகுதிகளை மனப்பாடம் செஞ்சிருக்கிறாங்க. இங்க எப்படி நம்ம அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதுறோமோ இதே மாதிரி தான் நீங்க ஊர்ல போனாலும் ஓதுவீங்க. இதே மாதிரி தான் வேற நாடுக்கு போனாலும் இதே குர்ஆனுடைய இதே வசனங்கள் தான் ஓதுவோம். அப்ப பெரும் திரளான மக்கள் மூலமாக இந்த குர்ஆன் நம்ம வரைக்கும் வந்திருக்குது. இதுக்கு அப்படியே இதுக்கு அடுத்த ஜெனரேஷன், இப்படி அல்லாஹ் தஆலா கியாம நாள் வரைக்கும் இந்த குர்ஆனை என்ன செய்வான்? பாதுகாப்பான். அவனுடைய வாக்குறுதி. அடுத்து அல் முத்தஹத்தா பி அக்ஸரி சூரத்தின் மின்ஹு, குர்ஆன் உள்ள சூறாக்களில் சின்ன சூறாவை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று சவால் இடப்பட்டதாக இந்த குர்ஆன் இருக்குது. அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ரா 23வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இன் குன்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, நீங்கள் நம்முடைய அடியார் மீது இறக்கி வைத்த இந்த வேதத்திலே நீங்க சந்தேகத்தில் இருந்தால் நீங்கள் இது போன்ற ஒரு சூறாவை கொண்டு வாருங்கள். ஃபஅதூ பி சூரத்தி மின் மிஸ்லிஹி வதுஉ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை விட்டுட்டு நீங்க வேறு உதவியாளர்கள் நீங்க அழைத்துக் கொள்ளுங்கள். இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே சவாலிடுகிறான். அல்லாஹ் இந்த வேதத்தை இறக்கிய காலம் முதல் இன்று வரைக்கும் யாருமே குர்ஆனில் உள்ள ஒரு சூரா, சின்ன சூரா, அதை போன்று ஒரு சூறாவை கொண்டு வந்தது கிடையாது. ஏன் ஒரு வசனத்தை கூட யாரும் கொண்டு வந்தது கிடையாது. காரணம், இது அல்லாஹுடைய வேதமா. இது யாருடைய வேதம்? அல்லாஹ். இது யாருடைய கலாம்? அல்லாஹுடைய வார்த்தை. புரியுதுங்களாமா? அல்லாஹு தஆலா அந்த வசனத்தின் தொடரிலே சொல்லி காட்டுகிறான். ஃபஇல்லம் தஃஅலு, நீங்கள் செய்யவில்லை என்றால், அவர்களால முடியல, அரபுகளால, அப்போது இருந்த அரபுகளால குர்ஆனை போன்ற ஒரு வசனத்தையோ ஒரு அத்தியாயத்தையோ கொண்டு வர முடியவில்லை. வலன் தஃஅலு, ஒருபோதும் உங்களால் கொண்டு வரவே முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டார். அப்போ ஒருபோதும் குர்ஆனில் உள்ள ஒரு சின்ன சூறாவை போல அல்லது ஒரு வசனத்தை போல யாரும் என்ன செய்ய முடியாதுமா, கொண்டு வர முடியாது. நீங்கள் கொண்டு வந்து பாருங்கள் என்று சவால் இடக்கூடியதாக இந்த குர்ஆன் இருக்கிறது. இப்ப குர்ஆனை பற்றி சிறிய அறிமுகம் தெரிந்து கொண்டோமா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல அடுத்த ஒரு சப்ஜெக்டை தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும்.